சிவாய நமக. எம்பெருமான் ஈசனுடைய திருவருளாலே மாணிக்க வாசகரின் தாழ் வணங்கி திருவாசகத்தை சிந்தித்து வருகிறோம். நான் உங்கள் செந்தில்குமார் கண்ணன். இது திருவாசகம் என்கிற யூடியூப் சேனல். அதாவது திருப்படை எழுச்சி என்கிற ஒரு தலைப்பு, திருவாசகத்திலே திருப்படை எழுச்சி என்கிற ஒரு தலைப்பு. இந்த தலைப்பை பொறுத்தவரை நம்முடைய அனைத்து விதமான தீய செயல்களுக்கு எதிராகவும் நம்முடைய மனதுக்கு எதிராக நம்மை அடிமைப்படுத்துகிற, ஆட்கொள்ளுகிற மோசமான தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் எண்ணங்களிலிருந்தும் நம்மை விடுபட வைக்கிற ஒரு அற்புதமான செயல்தான், அற்புதமான பாடல்களை கொண்ட ஒரு பகுதி தான் நம்முடைய திருப்படை எழுச்சி. இதில் மாணிக்க வாசகர் என்ன சொல்லுகிறார்? திருப்படை எழுச்சி என்கிற இந்த ஒரு தலைப்பு தீய எண்ணங்களுக்கு, விகாரங்களுக்கு எதிராகவும் மும்மலங்களுக்கு எதிராகவும் நம்முடைய மனதில் படையை எழுப்பி அந்த எதிரிகளை, அந்த விகாரங்களையும் மும்மலங்களையும் அழிப்பதற்கு நம்முடைய ஈசனுடைய துணையை நாம் நாட வேண்டும். அவனை போற்றி வணங்கி அவன் துணையோடு இந்த மாதிரியான கெட்ட எண்ணங்களையும் செயல்களையும் நாம் அழிக்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதியினுடைய முக்கியமான ஒரு பாடல்கள். அந்த வகையிலே அந்த முதல் பாடலை இப்போது நாம் பார்த்து விடுவோம். ஞானவாள் ஏந்தும் ஐயன் நாதப்படை அரைமின் மானமா ஏறும் ஐயர் மதிவன் கொடை கவிமின் ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள் வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே என்பது அந்த முதல் பாடல். இந்த முதல் பாடல் ஒரு அற்புதமான பகுதியை கொண்ட ஒரு பாடல். அதாவது தீய எண்ணங்களுக்கு எதிராக நம்முடைய ஈசன் ஞான வாள் ஏந்தி, அந்த ஞானம் என்கிற வாள் ஏந்தி போரிடுவதற்காக வருகிறான். அதுபோல அவனுடைய நாமத்தையே சொல்லி நாமும் அவனை பற்றி கொள்வோம். அவன் நம்முடைய அத்தனை விதமான விகாரங்களையும் மும்மலங்களையும் அழிப்பான் என்பது பொருள். பிறகு நம்முடைய சிவனுடைய தலையிலே இருக்கிற சிவனுக்கே ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிற அந்த வெண்மதி அது குடையாக கொண்டவன் நம்முடைய சிவபெருமான். அதாவது நிலவை குடையாக கொண்டவன் சிவபெருமான். ஒரு உண்மையை சொல்லுகிறேன். திருவண்ணாமலையை பொறுத்தவரை அந்த திருவண்ணாமலை பௌர்ணமி நாளில் கிரிவலம் வருகிற அத்தனை பக்தர்களுக்கும் நிச்சயமாக எத்தனை பேர் இதை பார்த்திருப்பார்கள் என்று தெரியாது, ஆனால் நிச்சயம் பார்க்கலாம். இனி வரும் காலங்களில் நீங்கள் உற்று பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஏறக்குறைய நள்ளிரவு சமயங்களில் நீங்கள் பௌர்ணமி கிரிவலம் வருகிற பொழுது கரெக்டாக நம்முடைய அந்த நம்ம ஈசனே மலையாக வீற்றிருக்கிற திருவண்ணாமலை மலை மீது குடை பிடித்ததைப் போல அந்த வெண்ணிலவு அங்கே இருக்கும். அதை காணுகிற ஒரு காட்சி அற்புதமான காட்சி. அதுபோல அந்த வெண்ணிலவை குடையாக கொண்ட ஈசனை நாம் வணங்கி, இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க அதே மாதிரி, நெருப்பிலிருந்து தான் நமக்கு நீர் கிடைக்கிறது. நெருப்பும் நீரும் என்று சேர்ந்தது தான் திருநீர். அந்த தீயிலிருந்து கிடைக்கிற அந்த நீரை நம்முடைய உடல் முழுவதும் பூசிக்கொண்டு அந்த விகாரங்கள் என்கிற தீயிலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஒரு வரி உண்டு. திருநீரில் சரணமடைய வேண்டும். திருநீற்றை உடல் முழுவதும் நாம் போற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி போற்றிக்கொண்டு அவன் காலை வணங்கிவிட வேண்டும் என்று சொல்வது ஒரு அற்புதமான செய்தி. இந்த செய்திகளை எல்லாம் இதையெல்லாம், அதாவது ஞானம் என்கிற வேலேந்தி நம்மை வெற்றி நம்முடைய தீய பழக்க வழக்கங்களை அழிக்கப் போகிறவன், நம்முடைய வெண்மதியை குடையாக கொண்டவன், திருநீற்றிலே உருவத்தை கொண்டவன், இத்தனை புகழுக்கு சொந்தமான நம்முடைய ஈசன் திருவடியை பணிந்தால் நிச்சயமாக நமக்கு நல்லது கிடைக்கும். விகாரங்களிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். காமம், கலோபம், லோபம், மோகம், சூத்திரம், வன்மம், மாயம் மற்றும் பஞ்சாட்சரம், இப்படி பல்வேறு விதமான நம்முடைய அந்த அனைத்து விதமான, அதாவது காம, குரோதம், லோபம், கோபம், மயம், மாச்சரியம், அகங்காரம், இவையெல்லாம் சேர்ந்த அந்த விகாரங்கள் நம்மை விட்டு ஓடும். அந்த விகாரங்களிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக இறைவன் திருவடியை நாம் பற்றிவிட வேண்டும் என்று திருப்படை எழுச்சியினுடைய முதல் பாடலிலே நம்முடைய மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். அடுத்து இரண்டாவது பாடல். தொண்டர்கால் தூசி செல்லீர், பக்தர்கால் சூழ போகீர், ஒன்திரள் யோகிகளே பேரணி உந்தீர், தின்திரள் சித்தர்களே கடைகழை செல்மின்கள், அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லல் படை வாராமே என்று சொல்லுகிறார் மாணிக்கவாசகர்.
முதல்ல சிவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய சிவபக்தர்கள், சிவ தொண்டர்கள், அதாவது காலையில் எழுந்து அவரை திருமஞ்சனத்திற்கு தயார்படுத்தி அழகுபடுத்தி அலங்காரம் படுத்துகிற அந்த தொண்டர்கள் முன்னால் போக, பக்தர்கள் அந்த தொண்டர்களை புடைசூர்ந்து போக, அந்த பக்தர்களை ஞானிகள் பின்தொடர, இந்த பேரணியை எல்லாம் நம்முடைய சித்தர்கள் வழிநடத்தி செல்ல, எல்லோரும் சேர்ந்து தில்லை அம்பலவன் வீற்றிருக்கிற தில்லையில் அவன் பாதம் பணிந்து வணங்கினால் மும்மலங்கள் என்று சொல்லக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை இவற்றை அறுத்து, விகாரங்கள் என்று சொல்லக்கூடிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், அகங்காரம், ஆணவம் இவை எல்லாவற்றையும் விட்டொழித்து நம்மை அழித்து அதற்கு எதிராக நம்மை நாம் இப்படியா என்று யோசிக்கிற அளவிற்கு நம்மை கெட்ட வழியில் செலுத்தி கொண்டிருக்கிற அத்தனை எண்ணங்களிலிருந்தும் நம்மை விடுவித்து வீடு பேறு கொடுப்பவன் நம்முடைய ஈசன் என்றால் அது மிகையாகாது. ஆணவத்தினுடைய உச்சத்தில் இருப்பவர்களை எல்லாம் ஒன்று சொல்லுகிறேன் நண்பர்களே, நம்முடைய கொரோனா காலகட்டத்திற்கு முன்பாக எத்தனையோ நபர்கள் நான் தான், நான் தான் என்று தான் நான் என்ற அகம்பாவம் கொண்டவர்கள் எல்லாம் அந்த கொரோனாவில் தன்னுடைய நிலை அறியாது போனார்கள் என்பதை இந்த உலகம் அறியும். தன்னை தொட்டு கூட பார்க்க முடியாமல் அப்படியே ஒரு காகித பையில் சுற்றி கும்பல் கும்பலாக போட்டு மூடிவிட்டு போனார்கள். எவ்வளவு ஆணவத்தில், எவ்வளவு சொகுசு வாழ்க்கையில் இருந்தவர்கள் எல்லாம் கடைசியாக முகத்தை கூட இந்த உலகத்திற்கு காட்டாமல், காட்ட முடியாமல் சுருட்டி கொண்டு போய் போட்டார்கள் என்பதை இந்த உலகம் அறியும். யார் யாரோ எப்படிப்பட்டவர்களோ அந்த கோவிட் கொரோனா காலகட்டங்களில் செத்து போனார்கள், இறந்து போனார்கள், மாண்டு போனார்கள். அவற்றையெல்லாம் மீறி உலக ஒரு பெருந்தொற்றிலிருந்து மீறி நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், எல்லோரும் அறிவியல் பூர்வமாக, தகவல் தொழில்நுட்ப ரீதியாக, மருத்துவத்துறை சார்ந்து நாம் வளர்ந்து விட்டோம், நம்மை காப்பாற்றி கொண்டோம் என்று சொல்லுகிறோம். அதுவும் அப்படியே இருக்கட்டும், நன்று. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நமக்கும் மேலே ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தி நம்மை இயக்கி இருக்கிறது, இன்றளவும் நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறது, நண்பர் வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்று நம்புவர்களில் நானும் ஒருவன். ஆகவே சிவாய நம, திருச்சிற்றம்பலம், சிவாய நம, நமச்சிவாய வாழ்க, நம்முடைய அண்ணாமலை வாழ்க, அண்ணாமலை கரோகரா என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இறைவனுடைய திருவருள் இல்லாமல் நாம் எல்லாம் இன்று நின்று கொண்டிருக்கிறோமா என்பதை நீங்கள் உங்கள் மனதிற்கு கேட்டு பாருங்கள்.
பொண்டாட்டி சரியில்லை, புருஷன் சரியில்லை, கொடுத்த கடன் வாங்க மாட்டேங்குது, வாங்கின கடனை கொடுக்க முடியல, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு நல்ல கல்லூரி கிடைக்கல, கல்லூரி நல்லா கிடைச்சாலும் நல்ல நண்பர்கள் இல்லை, நல்ல ஹாஸ்டல் வசதி இல்லை, உறவுகள் சரியில்லை, உறவுகளுடன் நல்ல உறவை பேண முடியவில்லை, நல்ல வேலை கிடைக்கவில்லை, கிடைத்தாலும் போதிய ஊதியம் இல்லை, குறிப்பிட்ட வயதிற்குள்ளாக ஏகப்பட்ட நோய்கள் இந்த உடலில் அண்டிக் கொள்ளுகிறது, அதற்கு நல்ல மருத்துவம் பார்ப்பதற்கு பணம் இல்லை. இப்படி எத்தனையோ கஷ்ட நஷ்டங்களில் உழன்று கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களை காப்பதற்கு நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். எம்பெருமான் ஈசன் உங்கள் அத்துணை பேருக்கும் நல்ல வழி காண்பிப்பான். இந்த வாழ்க்கை எவ்வளவு புனிதம், இந்த வாழ்க்கை எவ்வளவு அழகு என்பதை ஒரு மருத்துவமனைக்கு சென்றால் நீங்கள் பார்த்துவிட முடியும். ஒரு மருத்துவமனையில் இதய நோயாளி இருப்பார், ஒரு மருத்துவமனையில் சிறுநீரகம் பாதித்து டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிற நோயாளிகள் இருப்பார்கள், குழந்தைகளுக்கு புற்றுநோய் இருக்கிறது, ஏதோ ஒரு கோபத்தில், ஏதோ யார் மீதோ உள்ள ஒரு வெறுப்பில் மண்ணெண்ணையும் பெட்ரோலையும் ஊற்றி எரித்து கொண்டு அந்த உடல் எரிந்தும் எரியாமலும் அந்த தீத்தடுப்பு துறையில், தீத்தடுப்பு பிரிவில் அங்கே இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை பாருங்கள். இவர்களையெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த வாழ்க்கை, நமக்கு கிடைத்திருக்கிற வாழ்க்கை எவ்வளவு ஆனந்தமானது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். எம்பெருமான் ஈசனுடைய கருணையாலே இந்த இரவு நள்ளிரவாகட்டும். எல்லோரும் ஈசனை நினையுங்கள். இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கு பாருங்கள். எல்லா வகையிலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இன்றைக்கு படுத்து உறங்குகிற எங்களுடைய அனைத்து விதமான உடல் நல பிரச்சனைகளும் உள்ள நல பிரச்சனைகளோடும் போராடி கொண்டிருக்கிற நம்முடைய அத்தனை மக்களும் நல்ல நல்ல முறையில் உறக்கத்தை வர வேண்டும். அந்த உறக்கம் அவர்களுக்கு நல்ல விடியலை தர வேண்டும் என்று சொல்லி எம்பெருமான் ஈசனின் திருவடியை பணிந்து அனைவருக்கும் நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.